இந்த தடவை நம்ம VR ஃபேஷன்ல எது எடுத்தாலுமே வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 99 ஒன்லி. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ஜஸ்ட் 99 மட்டும்தான். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. சைட் ஸ்லிட் மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட்டோட வந்துரும். 5XL 99 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுத்தது கிடையாது. பிளஸ் சைஸ்க்காக தனி செக்ஷன் இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா பிளஸ் சைஸ் கலெக்ஷன் தாங்க வச்சிருக்காங்க. ஸோ 5XL சைஸ்லயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 99 இது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. எது எடுத்தாலும் வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். பிராண்டட் நைட் சூட்ஸுங்க உங்களுக்கு. டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் நீங்க ரெண்டுமே எடுத்துக்கலாம். கலர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. எது எடுத்தாலும் 99 ரூபாய் மட்டும்தான். எந்த ஷார்ட் டாப் எடுத்தாலும் சரி உங்களுக்கு 99 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு ரிங்கிள் ஃபேப்ரிக்ல அது ஒர்க்கோடமே கொடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட ஷேட், கிட்டத்தட்ட 50+ கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டாப் கலெக்ஷன் நீங்க ஜீனுக்கு, பிளாசோ, ஸ்கர்ட்ஸ்க்கு எதுக்கு வேணாலும் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாங்க. கான் ஃபேப்ரிக்லயே உங்களுக்கு பிளாசோஸ் கொடுத்திருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டுமே. கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல சூப்பர் சேல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. நைட் சூட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Kurti கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம அப்படியே உங்களுக்கு ஓவராலா நான் காட்டிடுறேன். ஃபைனலா உங்களுக்கு நான் பிரைஸ் சொல்றேங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட் Kurti. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்கிள் ஃபேப்ரிக்ல அது ஒர்க்கோடமே கொடுத்திருக்காங்க. நிறைய சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, த்ரெட் ஒர்க் இருக்கு, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெகின் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஏகப்பட்ட ஷேட், கிட்டத்தட்ட 50+ கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நைட் சூட்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த தடவை நம்ம VR ஃபேஷன்ல எது எடுத்தாலுமே வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு நைட் சூட்ஸ் எல்லாம் டாப் 99 பாட்டம் 99க்கு உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க செட்டாவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன். நீங்க ஜீனுக்கு, பிளாசோ, ஸ்கர்ட்ஸ்க்கு எதுக்கு வேணாலும் நீங்க மேட்ச் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அப்படியே உங்களுக்கு கீழே பாத்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்லயே உங்களுக்கு பிளாசோஸ் கொடுத்திருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டுமே. அது மட்டும் இல்லாம இங்க ஸ்டோன் ஒர்க்கோட குர்த்திஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் 99 ரூபாய் மட்டும் தாங்க. நிறைய கலெக்ஷன் இந்த தடவை நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 1 வீக் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்திருக்காங்க. ஸோ அப்படியே இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 டோன் ஃபேப்ரிக்லயும் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாப்கார்ன்லயும் உங்களுக்கு டிசைன்ல வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. லெகின்ஸ் இருக்கு, பிளாசோஸ் இருக்கு, அதுக்கப்புறம் சைட் ஸ்லிட் குர்த்திஸ் இருக்கு. சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சைட் ஸ்லிட்ல உங்களுக்கு regular wear kurtis 5XL size வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு 2 டோன் குர்த்திஸ்ல கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பா வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் குர்த்திஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 99க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்க college wear, office wear, regular வேர்க்கு நீங்க போட்டுக்கலாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல டிசைன்ஸும் பாருங்க நிறைய வந்திருக்கு. அதுவும் ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 99 அப்படிங்கும்போது சீக்கிரமா சேல் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கும். அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ வாங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க டைரக்ட் விசிட் மட்டும் தான் பண்ண முடியுங்க. ஆன்லைன் உங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சைட் ஸ்லிட் குர்த்திஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் 99 ஒன்லி. ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இதெல்லாமே பாருங்க உங்களுக்கு 2 டோன் ஃபேப்ரிக்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. 2 டோன் ஃபேப்ரிக் அப்படின்னு நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலே உங்களுக்கு 250 ரூபாய் வரும். ஆனா ஜஸ்ட் 99க்கு வித் ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம VR ஃபேஷன்ல மட்டும்தான் கிடைக்கும். அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாருங்க சூப்பரான கலருங்க, நல்லா ஷைனியா இருக்கு. இதுக்கு வந்து நீங்க கான்ட்ராஸ்டா ஷாலும் அதுக்கப்புறம் பாட்டமும் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லாமே சரி, எது எடுத்தாலும் 99 ரூபாய் மட்டும்தான். அதுவும் ஜனவரி 31 வரைக்கும் தான் இருக்கும். சீக்கிரமா வாங்க. ஸோ நம்ம 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதனால அப்புறம் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸே வேணும் அப்படின்னா நீங்க உடனே வரணும். ஸோ அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒன் டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா 3 தடவை கலெக்ஷன்ஸ் மாத்திடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சேல் ஃபாஸ்டா போயிட்டே இருக்கும். நார்மலா வந்து நம்ம 200 300க்கு போட்டாலே நல்லா சேல் இருக்கும். 99 அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபுல்லா அள்ளிட்டு தான் போவாங்க, 1 2 எடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல பிரிண்டோட சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க் கூட இருக்கும். இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99 மட்டும்தான். இதெல்லாமே பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. சைட் ஸ்லிட் மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ஸ்லிட்டோட வந்துரும். ஸோ இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்க, சைஸஸும் இருக்கு. ஸோ ரெகுலர் வேர் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு 5XL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைஸ் கூட வச்சிருக்காங்க. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே எந்த குர்த்தி எடுத்தாலுமே சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ்க்காக தனி செக்ஷன் இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா பிளஸ் சைஸ் கலெக்ஷன் தாங்க வச்சிருக்காங்க. இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 5XL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ பிளஸ் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் ஸ்லிட்டோட இருக்கும். ஸோ நீங்க ரெகுலர் வேர்க்கு தாராளமா போட்டுக்கலாம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4XL size உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. 5XL size இங்க மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. ஸோ 5XL சைஸ்லயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலர் வேர் குர்த்திஸ். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 99. 5XL 99 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுத்தது கிடையாது. பட் ஆனா இங்க நம்ம VR ஃபேஷன்ல கொடுத்திருக்காங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. 5XL பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன்லயும் வச்சிருக்காங்க. ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ்க்குன்னே உங்களுக்கு தனி செக்ஷன் வச்சிருக்காங்க. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வந்து வரீங்களோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, 4XL சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல பிரெத்தாவும் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்க ஆங்கிள் ஃபிட்டோ இல்ல பிளாசோஸோ நீங்க எது வேணாலும் போட்டுக்கலாம். லெகின்ஸ் வேணாலும் நீங்க லெகின்ஸ் போட்டுக்கலாம். இங்கே லெகின்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ஒன்லி. இந்த தடவை நம்ம VR ஃபேஷன்ல எது எடுத்தாலும் வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்க பாருங்க, இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு லெகின் கலெக்ஷன். நல்லா ஃபுல் லென்த் வந்துடும். ஆங்கிள் ஃபிட் வேணும்னாலும் ஆங்கிள் ஃபிட் இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே கலர் ஆப்ஷன்ஸ் தான். ஸோ நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே நைட் சூட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். பேண்ட் அதுக்கப்புறம் டாப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வேர் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா லிவா டேக்கோட இருக்கு. பிராண்டட் நைட் சூட்ஸுங்க. உங்களுக்கு டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன் இருக்கு. ஸோ இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ரிங்கிள் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நீங்க எவ்வளவு தடவை வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு இப்படியே தான் இருக்கும், எதுவுமே ஆகாது, கலர் எல்லாம் போகாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் நெக்ஸ்ட் பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி டாப் 99 பாட்டம் 99க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. Full and full night suit collections தான். இதுலயும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒன்னு ஒண்ணுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டாப் அண்ட் பாட்டம் நீங்க ரெண்டுமே எடுத்துக்கலாம். டாப் எடுத்தா 99, பாட்டம் எடுத்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டாப் வெரைட்டிஸ்ங்க. ஸோ இது வந்து நீங்க ஜீனுக்கு இல்ல ஸ்கர்ட்டுக்கு போடுறீங்க, ஸோ இல்ல பிளாசோஸ்க்கு போடுறீங்க அப்படின்னா தாராளமா போட்டுக்கலாம். இதுலயே உங்களுக்கு லிவா டேக்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 99 மட்டுமே. இதுலயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்க டைரக்டா வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸ்ல பிடிச்ச கலர்ல பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பாருங்க, ஸோ ரொம்ப அழகா இருக்கும். சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நைட் சூட் கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருக்கும். எது எடுத்தாலும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க பாருங்க, அப்படியே உங்களுக்கு பாட்டமும் நான் காட்டிடுறேன். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பாப்கார்ன் ஃபேப்ரிக் இருக்கு இல்லைங்களா, அதுலயே வந்து பிளாசோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு, ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பிரவுன் வச்சிருக்காங்க, பீச் கலர் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, peach colour, so green, blue, அந்த மாதிரி எல்லா கலர் ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க. இதுல நிறைய இருக்கு. ஸோ இந்த லென்த் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோஸ் கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ இதில் எந்த பிளாசோஸ் எடுத்தாலுமே சரி 99 ரூபா தான். அதே மாதிரி எந்த ஷார்ட் டாப் எடுத்தாலும் சரி உங்களுக்கு 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க, லாவெண்டர் கலர்ல இருக்கு, மஸ்டர்ட்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து மேட்ச் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லை கான்ட்ராஸ்டா வேணும்னாலும் கான்ட்ராஸ்டா நீங்க தாராளமா போட்டுக்கலாம். இல்லை ஆல்ரெடி உங்களோட பாட்டம்ஸ்க்கு ஏதாவது மேட்ச் பண்ணணும் அப்படின்னா கூட மேட்ச் பண்ணிக்கலாங்க. எல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வந்து பிளாசோஸ் எடுத்தாலும் சரி இல்ல ஷார்ட் டாப் எடுத்தாலும் சரி எது எடுத்தாலும் 99 ரூபாய் மட்டும்தான். பாப்கார்ன்லயே பாத்தீங்கன்னா நல்ல ஹெவி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ஜஸ்ட் 99 மட்டும்தான். 99 ரூபாய்க்கு கண்டிப்பா இந்த ஒர்க்ல கிடைக்காதுங்க. இதெல்லாமே பாருங்க, கலர்ஸும் உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க. கண்டிப்பா சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எது எடுத்தாலுமே சரி 99 ரூபாய் தான். அதுல எவ்வளவு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாப்கார்ன்லயே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 99 ஒன்லி. எது வேணாலும் எடுத்துக்கோங்க. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜான்வரி 31ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ நம்ம VR ஃபேஷன்ல கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பாப்கார்ன் குர்த்திஸ்ல ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம பிளாசோஸ் இருக்கு, பாப்கார்ன் பிளாசோஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, ஷார்ட் டாப் வச்சிருக்காங்க. பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நீங்க VR ஃபேஷனுக்குள்ள வந்து எது எடுத்தாலுமே சரி ஜான்வரி 31ஆம் தேதி வரைக்கும் 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிட வேணாம். இந்த ஆஃபர் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா 99க்கு திருப்பி சேல் வராது. அதனால இந்த சேல்லே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக மட்டும்தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது. ஸோ சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.